அப்புச்சிமார் மடம் போயிட்டு அங்கே பக்கத்தில் கூகுள் மேப்பில் பார்த்தா ஒரு முருகன் கோயில், சின்ன மலை மாதிரி சின்ன குன்று.
இனி அது உதவுவா
அதை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். கூகுள் மேப்பை பார்த்துட்டு எடுத்து போ.
இதானா?
கடவுளே, ஒரு கையில் மேப்பு, ஒரு கையில் ஃபோனு.
கரெக்டு தானே போற?
கரெக்டு தான் போயிட்டு இருக்கடா. திரும்ப போடா, திரும்ப போடா. ஐயோ, நான் நினச்ச மாதிரி நாய் வந்துருச்சுடா. நாய்க்கு வரக்கூடாதுன்னு நினச்ச மனசுல மனசு நாய் நிற்கிது. ஐயோ, வந்தாச்சு அந்த கோயிலுக்கு. பட் ஆனால் எப்படி போகணும்னு வழி தெரியல. வயக்காடாக தான் இருக்கு.
வழி இருக்குடா, ஏறா.
எங்கடா இருக்கு? முன்னாடி போகிறவர்கிட்ட வழி கேட்டு வந்திருக்கான். அந்த கூகுள் மேப்பை பார்த்து வந்துட்டா கடைசியில் பார்த்தா அது பழைய தனமாக அதை வந்து மறைச்சி வயலா வயல் வயல் இது பண்ணி விட்டாங்க.
வீட்டை ஒட்டி போகுது.
ஆமாம், அந்த வீட்டை ஒட்டி ஒரு ரோடு போகுதுனாங்க. அதை கேட்டு அந்த வழியாக அடிவாரம் வரைக்கும் போகணும்னு சொல்லி போட்டோம். இப்போ போயிட்டு இருக்குதா. இங்கே ஒரு ரோடு இருக்குது. தான் அண்ணா தான் அவர் தான் வழி காமிக்கிறாரு.
ஆ, அவர் வழி காமிக்கிறார்.
அண்ணா நன்றிண்ணா, நன்றிண்ணா, சூப்பர்ண்ணா. நல்லா இங்கே ரோடு நல்லா பற்றி போ பெருசாக போட்டுட்ருக்காங்க.
ஆனா கோயிலுக்கு போறான், எப்ப பார்த்தாலும்
ம் கிளம்பும் போது யோசனையே வர மாட்டேங்குது.
பார்க்கலாம். நீ நீ ஃபர்ஸ்ட் மயில் அந்த பறவை மயில்
மயில், ஏ மயில், அருமை, இடமே நல்லா இருக்குடா டே. அது எல்லாம் சுற்றி பரமரம்.
மயில் பறந்துருச்சு.
குமாரசுவாமி கோயில்,
ஆமா,
சின்ன ஒரு குன்று.
குன்று.
மயில் மயில் கத்துங்க சார்.
அடுத்து சொல்லுங்க சார். மயில் கத்துது. அப்புறம்
வந்தாச்சு அடிவாரம். ஐ, மண் சிலை,
மண் சிலையில மண் குதிரை.
மண் குதிரை. நிறுத்து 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 நிறுத்து.
இதெல்லாம் பழங்கால இதெல்லாம் பார்க்க பார்க்கறது அபூர்வம்.
ஆமாம்,
இது எல்லைக்குள்ளேயே செஞ்சு வரக்கூடாது.
படிக்கட்டு வழி மேலே இருக்கு.
இந்த கணக்கு அப்படியே ராமராந்து
விழுந்து கும்பிட்றா.
வாங்க, முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. இது என்ன முருகன் கோயில்? குமரனா?
மலை முருகன் கோயில், மலை முருகன் கோயில்.
ஆ, மலை முருகன் கோயில் இல்லை,
ஆமாம்,
மலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். படிக்கட்டு ஏற போகிறோம்.
ஆமாம், ஒரு படிக்கட்டா இருப்பார்.
அந்த சின்ன குழந்தைங்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அவரு. இது கோயிலாடா?
ஆ, அது முருகன் கோயில் தான்.
ஏன் ஆடி அமாவாசைங்கிறாங்க, கூட்டமே இல்லை.
வேல் இருக்கு. மலை குமாரசுவாமி கோயில். படிக்கட்டு ஏற போகிறோம்.
சின்ன மலை, சின்ன குன்று தான் மலை குமாரசாமி கோயில் இது. ஒரே பாறையான கரடு. மேலே வந்துட்டோம், வந்தாச்சு. கோயில் சாத்தி தான் இருக்குது.
வருவாருங்களா? வந்து தாலி கட்டி குங்குமம் வச்சுட்டு போறாங்க. அது என்ன
அதான் சூப்பர். தரிசனம் அருமையா பண்ணி.
கரெக்டாக செவ்வாய்க்கிழமையே அப்படியே சிரிச்சுட்டே வந்து போன வாரம் செவ்வாய்க்கிழமை நாள் கரெக்டாக செவ்வாய்க்கிழமையே வெள்ளிக்கிழமை வந்துடும்.
என்னைக்கு? இன்னைக்குங்களா? இன்னைக்கு இன்னைக்கு இல்லை,
அதெல்லாம் கிடைக்காது.
நாளைக்கு அதே மாதிரி
இப்பதான் வயலூர் போயிட்டு வந்தேன். ஒரு ரெண்டு வாரம் ஆச்சு. வயலூர் முருகன் கோயில், திருச்சி பக்கத்துல போயிட்டு வந்தோம். அங்கே போய் எங்களுக்கு தெரியலையே, இதுலேயே ஒருத்தர் போக சொல்லி சொன்னாருன்னு சொல்லிட்டு. நீங்கள் இங்கே ஒரு கோயில் இருக்கிறாங்க, அங்கே போயிட்டு வாங்க. கோயம்புத்தூர் நல்லா இருக்கு. ஜாதகம் பார்ப்பாரு.
கோயிலோட சுற்றி இடமும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது.
மேக்ஸிமம் அந்த கோயில் யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி போயிட்டு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றவங்க தான் அங்கே போறாங்க. மெயின் ஜாதகம் பார்க்கறதுக்கு வராங்க. கோயில் வந்து அவ்வளோ ஒரு விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு என்ன பிரச்சனையோ நம்ம கேஎன்ஜி புது பூமாதேவி டெம்பிள்னு போனீங்கனாலே
அடுத்து அங்கே.
கோயம்புத்தூர்ல இருக்கு. எங்களுக்கே ஒரு பொண்ணு போயிட்டு வந்து.
மலையை சுற்றி உள்ள இடம். இந்த பாறை ரொம்ப நல்லாயிருக்கு.
திங்களூரில் அப்பச்சிமார் மடம் கோயிலுக்கு வந்துட்டு அப்புறம் பக்கத்தில் என்ன கோயில் இருக்குன்னு தேடி பார்க்கும்போது கூகுள் மேப்பில் இந்த சின்ன குன்று கோயில் காமிச்சது. அதை அப்படியே வழி தேடி பிடிச்சி வந்துட்டோம்.